நம்ம ajithkumaruடைய குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆன செவன் டேஸில் one eighty seven point seven five crore உலக அளவில் வசூல் பண்ணியிருக்கு. அஜித் கரியர்லேயே செகண்ட் ஹையஸ்ட் கிராசர் மூவியாக இருந்த விஸ்வாசமுடைய லைஃப் டைம் கலெக்ஷனை ஜஸ்ட் செவன் டேஸ்லேயே ஜிபியு பிரேக் பண்ணியிருக்குங்க. முதல் இடத்துல இப்போ இருக்கிறது துணிவு, ஒன் நைன்டி ஃபைவ் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. இந்த வசூலை செகண்ட் வீக்கெண்ட்லலாம் ஜிபியு பிரேக் பண்ணிடும். இதே செவன் டேஸில் அமரன் ஒன் எயிட்டி க்ரோர் வசூல் பண்ணியிருந்தது. விடாமுயற்சி ஒன் டுவெண்ட்டி த்ரீ க்ரோர் வசூல் பண்ணியிருந்தது. தமிழக வசூலை மட்டும் எடுத்துக்கிட்டா hundred and eleven point five crore G B U seven டேஸில் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஜிபியு படத்தோட சேர்த்து இப்போ வர இருபது தமிழ் படங்கள் தமிழகத்தில் நூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. அதில் குட் பேட் அக்லி இப்போ எயிட்டீன்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்குங்க. டாப் சிக்ஸ் தமிழ்நாடு கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் Leo two hundred thirty two crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one two hundred twenty two crore collect பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் the greatest of all time two hundred nineteen crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த் பிளேஸில் Vikram one eighty four crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Jailer one ninety crore plus ரேஞ்சில் கலெக்ட் பண்ணியிருக்கு. சிக்ஸ்த் பிளேஸில் Amaran one sixty one crore ரேஞ்சில் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்டுக்குள்ள குட் பேட் அக்லி நுழையுமான வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக குட் பேட் அக்லி எவ்வளோ வசூலை ரீச் பண்ண போகுதுன்றதை உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.